இந்த காலை நேரத்திலே கூடி வந்திருக்கிற குழுவில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நாம் எடுத்துக்கொண்ட வசன பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி மூணு வரைக்கும். அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனை கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பினவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதிருக்கிறான். இன்னும் ரெண்டு வசனத்தை சேர்த்து வாசிக்கணும். ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் செய்யும்படி அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். சரி, இதை நாம் ஏன் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, இந்த கனம் பண்ணுதல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஒவ்வொரு வசனங்களுக்கும் ஏதாவது சூழ்நிலை இருக்கா, சாராம்சம் இருக்கா, இல்லை நாமளா ஏதாவது கனம் பண்ணணுமா, இல்லை தேவன் சொல்லாத சூழ்நிலையை நாமளே எடுத்துக்கணுமா, தேவன் சொல்லாத கணத்தை நாமளே நாமளே போட்டுக்கணுமா? இதெல்லாம் வந்து பிரசங்கம் பண்ணுகிற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அறிந்திருந்தா மட்டும்தான் வேத வசனங்களை பகுத்து போதிக்க முடியும். இல்லைன்னா நிறைய நம்ம யூகங்களும் கற்பனைகளும் நிறைய செய்ய முடியும். அங்கே வார்த்தை இருக்கிறத நம்ம அப்படியே மாத்தாம என்ன இருக்கோ அதையே சொல்லுவோம். ஏதாவது இருக்குதா இல்லையாங்கிறத நாம அதை கவனமா அதை பார்ப்போம். அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல ஒரு வார்த்தை இருக்கு. என்ன, எந்த கனம் பண்ணுகிறது போலன்னா எந்த கனம் பண்றது, எல்லா விதத்திலும் அப்படி ஒரு வார்த்தை காணும். கேள்வி கேட்டோம்னா அது கொஞ்சம் விளங்கிடும். அப்ப போல என்ற வார்த்தைக்கு எப்படி என்று பிதாவானவர் அதன் கருத்தையும் எப்படி கனம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரான்னு கேட்டீங்கன்னா அந்த வசனத்திலே தான் சொல்லியிருக்கார்.
இப்ப பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் இயேசுவை கனம் பண்ணும்படிக்கு எந்த ஒருவருக்கும் பிதாவானவர் தாமே செய்யாதிருக்கிறது என்ன என்று கேட்டீங்கன்னா, செய்யாதிருக்கிறது என்ன? நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை ஒருவருக்கும் கொடாமல், பிதாவானவே பிதாவானவரே செய்யாமல். ஒரு வார்த்தை இருக்கிறது நம்ம பார்க்கிறோமா? அந்த வார்த்தையில் இருக்கு பாருங்க. பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் ஒரு வார்த்தை இருக்கு. எதுக்காக? பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் இயேசுவை கனம் பண்ணும்படிக்கு எந்த ஒருவருக்கும் பிதாவானவர் செய்யாதிருக்கிறது என்ன என்று இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறதா? நிச்சயமா இருக்கு. இப்ப பிதாவானவர் தாமே இந்த எந்த ஒருவருக்கும் செய்யாது செய்யாதிருக்கிறது என்ன? நியாய தீர்ப்பு. அந்த வசனத்துல இருக்கா? இருக்கு. நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஏன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்றாரா? எல்லாரும் பிதாவை கனம் பண்ணுவது போல குமாரனையும் கனம் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் பிதாவானவரே நியாய தீர்ப்பு செய்யாம அதை குமாரனுக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்லுதான் சொல்லுதே. இப்ப பிதாவானவருக்கு பிதாவானவர் இயேசுவுக்கு கொடுத்த அதிகாரத்தின் மூலம் எல்லா மனுஷரும் பிதாவை போல இயேசுவுக்கு என்ன செய்வாங்க? கனம் கொடுப்பாங்க. என்ன கனம் கொடுப்பாங்க? நியாய தீர்ப்பை இயேசுவுக்கு கொடுத்தா எல்லா மனுஷரும் என்ன கனத்தை கொடுப்பாங்க? இங்கே அதை ஒண்ணும் சொல்லல. என்ன கனம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் எல்லா மனிதரும் என்ன செய்யும்படி பிதாவானவர் குமாரன் கொடுத்திருக்காருங்க? நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் எல்லா மனிதரும் என்ன செய்யும்படினா குமாரனை கனம் பண்ணும்படியாக கொடுத்திருக்கிறார். நம்ம எதுவும் மாத்தலைங்க, எதுவும் வேற மாதிரி சொல்ல, அங்க என்ன இருக்கோ அதுதான் சொல்றோம். கேள்விகளை தான் கேட்கிறோம். யோவான் ஐந்து இருபத்தி ஏழுல நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரன் யாராய் இருந்ததுக்கான பிதாவானவர் கொடுத்திருக்காருங்க. ஐந்து இருபத்தி ஏழு. அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாயத்தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் ஒரு வார்த்தை இருக்கா? அந்த யும் என்று எதுக்கு வருதுன்னு எதுக்கு வருதா உங்களுக்கு? ஏற்கனவே ஒண்ணு கொடுத்திருக்காரு. இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா நியாயத்தீர்ப்பையும் என்று ஒரு வார்த்தை இல்லவே இல்லை பாருங்க. அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனை கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை முழுவதையும் குமாரனுக்கு கொடுத்திருக்கிற ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் இருக்கு. ஆனா கீழே வரும்போது என்ன காரணத்தில் எதுக்கும் கொடுத்திருக்கேன் நானு அப்படிங்கறதையும் சொல்றார் இருபத்தி ஏழுல. அவர் மனுஷகுமாரனா இருக்கிறபடியால் நியாயத்தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வந்தா அதோட சேர்ந்து இதுவும் நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதாக நமக்கு தமிழ்ல நல்ல அர்த்தம் கொடுக்குங்க. இங்க எதுவும் இல்லாம இல்லைங்க, எல்லாமே அதுக்கான காரண காரியத்தை சொல்லியிருக்காரு. குமாரனை எவ்வாறு கனம் பண்ணுவது, எந்த காரியத்தில் கனம் பண்ண வேண்டும் என்று குறிப்பாக சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காரே. குணம் கனம் பண்ணுவதற்காகத்தான் இந்த நியாயத்தீர்ப்பை கொடுத்திருக்காரு. அது பிதாவானவரே செய்யாம குமாரனுக்கு கொடுத்திருக்காரு. இப்போ குமாரனை எந்தெந்த காரியத்தில் கனம் பண்ண வேண்டும் என்று நாம யூகித்து கொள்ள சுயாதீனம் கொடுத்திருக்காரா? இல்ல, கனம் பண்ணலாம். இதுக்கு ஒரு சாராம்சம் இருக்கா? குமாரனை கனம் பண்ணுவது என்றால் அதன் கருத்து என்னவென்று சொன்னவரே சொல்கிறாரா, இல்ல நாமளா நினைச்சுக்கணுமா? அவரே தாங்க சொல்லியிருக்காரு. நியாய தீர்ப்பு செய்யற அதிகாரத்தை எல்லாரும் கனம் பண்ணுவதற்காக தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காரு அப்படி சொல்லியிருக்காரு. சாராம்சம் இருக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு இருக்கே, அங்கதானே சொல்றாரு. அப்ப பிதாவை எவ்வாறு கனம் பண்ணினாங்க இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கா? அப்படி ஒண்ணு சொல்லலைங்க. இப்ப சொல்லாத ஒன்றை நம்ம சொல்லவும் முடியாது. இயேசுவையும் பிதாவையும் அவர்கள் கனப்படுத்துவதும் கனவீனப்படுத்துவதும் இங்கே இருக்கா? இங்க இல்ல. யோவான் எட்டாம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா பிதாவை எப்படி அவங்க கனப்படுத்தினாங்க, இயேசுவை எப்படி கனவீனப்படுத்தினாங்க என்ற வார்த்தை இங்க நிறையவே இருக்கு. யோவான் எட்டுல படிச்சு பார்த்தீங்கன்னா இயேசுவை கனவீனப்படுத்தினாங்க. இயேசுவை கனவீனப்படுத்தும் போது யாரையும் கனப்படுத்து கனவீனப்படுத்துவாங்க? பிதாவையும் தான் கன கனவீனப்படுத்துவாங்க. குமாரன் ஒரு நாள்ல பிதாவானவர் கொடுத்த அதிகாரத்தின்படி நம்ம எதை கொண்டு நியாயம் தீர்க்க போறாருங்க? தேவனுடைய வார்த்தை கொண்டு நியாயம் தீர்ப்பார். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இருக்கு இல்லையா அது? அப்ப பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல தீர்க்குமானால் அந்த வசனத்திற்கு கீழ்ப்படியாவிட்டால், கீழ்ப்படிவோமானால் கனப்படுத்துகிறோம், கீழ்ப்படியாவிட்டால் கனவீனப்படுத்துகிறோம்.
இப்ப பிதாவை நாம் கனப்படுத்தாமல் விட்டுவிட்டோம் என்பதை கனப்படுத்தாமல் விட முடியுமா? எப்படி? யோவான் ஐந்து இருபத்தி மூணுல குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாத கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். இந்த நியாயத்தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை குறித்து பிதாவுக்கு மன்னிக்கணும், இயேசுவுக்கு கனத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்ம யாரையும் சேர்த்து கனம் பண்ணல, பிதாவையும் சேர்த்து கனம் பண்ணல. இந்த சூழ்நிலை இல்லாம இங்கே வேற சூழ்நிலை ஏதாவது இருக்கிறதா? ஒரு கேள்வியை இப்படி கேட்டு பார்ப்போமா? எப்படி கேட்டு பார்ப்போம்? மனிதனுடைய யோசனைக்காக எல்லா மனிதரும் பெரியவராய் இருக்கிற இயேசுவை நாம் கனம் பண்ணலாமா? எல்லா மனிதரிலும் ஆ யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர் இயேசு சொல்ல முடியுமா? நம்மால கண்டிப்பா சொல்ல முடியும். அதுல அதுல தவறா? தவறே இல்லையே. எல்லாரிலும் பெரியவர், பிதாவிலும் பெரியவர் என்று இயேசுவை நாம போற்றி கனம் பண்ண முடியுமா? எந்த வசனம் ஏதாவது இருக்கா? பிதாவிலும் பெரியவர் என்று ஏதாவது இருக்கா? அப்படி அந்த கணத்தை பத்தி இங்க பேசுதா? பாருங்க, இப்படி நிறைய கேள்வி நம்ம கேட்க முடியும் இல்லையா? கேட்க முடியும். பிதாவை விட பெரியவராய் இருக்கிற இயேசுவே என்று நம்ம பிதாவை கனம் பண்ணுவது போல இயேசுவை கனம் பண்ணலாம் என்று நான் இந்த வசனத்தை சொல்ல முடியுமா? பிதாவை விட அவர் பெரியவரா இல்லையே. சமமானவர் கூட சொல்ல முடியாது. ரூபத்துல ஒன்று தவிர மற்ற எந்த வகையிலையும் சமம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து நாமளா யோசிக்கிறத விட அங்க என்ன சூழ்நிலை இருக்கு, எதை பத்தி பேசுறாரு, எந்த கணத்தை கொடுக்க சொல்றாரு, எந்த கணத்திற்காக இயேசுவுக்கு கணம் கொடுத்திருக்காரு என்பதை நாம அங்க அறிந்திருக்கும்படியே சொல்றாரு. எதுக்காக நான் நியாய தீர்ப்பு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்தியே சொல்றார். அப்ப இந்த சூழ்நிலைகளை நம்ம சரியா அறிந்திருக்க வேண்டுமே தவிர எதையாவது நம்ம நினைக்கிறது சரியா இருக்காது. ரோமர் ஒன்பது அஞ்சுல பாத்தீங்கன்னா சர்வத்திற்கும் மேலான ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவன் என்று இயேசுவை கனம் பண்ணலாமாங்க? நிச்சயமா. என்ன சந்தேகம் இருக்கு? வசனத்துல அப்படியே இருக்கு. சர்வம் அப்படின்றது பிதாவையும் உள்ளடக்கி இருக்கு என்று நீங்க சொல்ல முடியுமா? கொஞ்சம் கடினமா இருக்கலாம் உங்களுக்கு. பரலோகத்தின் பிதாவை விட சர்வத்தின் சர்வத்திற்கும் மேற்பட்ட தேவன் என்று இயேசு கனம் பண்ணலாமா?
நீ கொரிந்தியர் பாருங்க. கொரிந்தியர் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, குமாரன் போய் பிதாவுக்கு கீழ்பட்டிருப்பாரு. அங்க வசனம் அங்க தெளிவாவே அந்த வார்த்தையை பேசுறாரு. சரி, கேள்வி சுருக்கமா நம்ம சொல்லி அதை முடிப்போம். பிதாவை கனம் பண்ணுவது போல இயேசுவையும் கனம் பண்ணலாம். இந்த பாடத்துக்கு நேரம் போதல நமக்கு, ஆனா இருக்கிறத நான் சுருக்கி அமைச்சிடுறேன். அப்போ நம்ம பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் இயேசுவை கனம் பண்ண வேண்டும் என்று சொன்ன பிற்பாடு வேற என்ன இயேசுவுக்கு பிதாவானவர் கனத்தை கொடுத்தார்? நியாய தீர்ப்பு. எல்லாரும் பிதாவை கனம் பண்ணுவது போல இயேசுவை கனம் பண்ண வேண்டும் என்பதற்காக பிதாவானவர் எதை ஒப்புக் கொடுத்திருக்கிறார்? நியாய தீர்ப்பு. அப்ப இயேசுவுக்கு பிதாவானவர் கொடுத்த கனத்தையும் நாம், அதாவது எல்லாரையும் கனப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரா? நிச்சயமா எல்லாரும் நியாய தீர்ப்பு செய்யற அந்த அதிகாரத்தை இயேசு கொடுத்ததுனால அவர் கனப்படுத்தணும் என்று சொல்றார். பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் இயேசுவை கனம் பண்ண வேண்டும் என்பதற்காக ஆராதனை, தொழுகை, துதி, புகழ்ச்சி இது பற்றி அங்க சொல்லியிருக்காரு. அங்கே அங்க அந்த சூழ்நிலை இல்லைங்க. வேற இடத்துல ஏதாவது இருக்கலாம், இங்கே அது இல்லை. நியாய தீர்ப்பின் முழு அதிகாரம் பற்றி தான் பேசியிருக்காரு. நம்ம என்ன சொன்னாரோ அதுதான் நம்ம என்ன செய்யணும், அதிகமாக நாம பேசணும். அப்போ இயேசுவுக்காக நம்ம கனத்தை கொடுக்கணும் என்பதற்காக இங்கே கூடி வந்திருக்கிற அனைவருக்கும் பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஆவியானவருக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக என்று சொல்லாமா? அது இது பேசுதா? அந்த வசனம் அதுல பேசுதா? அந்த சூழ்நிலை இங்கே இருக்குதா? நம்ம அதை பகுத்து பார்க்க நம்மால் தெரியுதா? அதுக்கு சாராம்சத்தை நம்ம உற்று நோக்க தெரியுதா? எதுக்காக இயேசுவை கனப்படுத்தி எந்த வகையில கனப்படுத்தியிருக்காருன்னு நமக்கு தெரியுதா? நிறைய வகையில கனப்படுத்தியிருக்காரு. இங்கே இந்த வகையத்தை சொல்றாரு. எபிரேயர் ஒன்றாம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு போனோம்னா நம்ம இன்னும் அதிகமான வகையில அவர் கனப்படுத்தி வச்சிருக்காரு. இங்கே இந்த இந்த கணம் இருக்கிறது. இப்ப எங்கெங்கே எந்த கணம் இருக்கிறதோ அந்த நியாய தீர்ப்புக்கான காரியத்தில் எல்லாமே அவர் கொடுத்த வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிந்திருப்பது மேன்மையானது. அந்த கணத்தை தான் இங்கே கொடுத்திருக்காரு. அவர் கொடுக்கப்பட்ட அத்தனை வார்த்தைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்த வேண்டும். அது பிரதானமாக இங்க இருக்கிறதே தவிர வேற ஒரு சூழ்நிலையை நான் இங்க பார்க்கவே இல்லை. வேற வேற சூழ்நிலை, வேற வேற வசனங்கள் இருக்கு. ஆனா இந்த வசனத்துல அது இல்லை. அங்க குறிப்பிட்டே சொல்றாரு.
பிதாவை கனம் பண்ணுவது போல எல்லாரும் குமாரனை கனம் பண்ண வேண்டும் என்பதற்காக நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு கொடுத்திருக்கார். செய்யாமல் என்று ஒரு வார்த்தை இருக்கு. வேற இதை தவிர அங்க என்ன இருக்கு? அங்க வேற என்ன பார்க்க முடியல. பொருத்தினா பார்க்கலாம் வேற எங்கேயாவது. ஆனா இந்த வசனத்தை கொண்டு அதை நீங்க என்ன செய்ய முடியாது, பொருத்த முடியாது. இங்க தெளிவில்லாத வசனத்தை அவர் சொல்லல, இங்க தெளிவாதான் சொல்லியிருக்கார். சரி, இதுல கொஞ்சம் உங்களுக்கு விளங்கி விளங்கியிருக்கும். பிதாவாகிய தேவன் இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததுக்காக நன்றி. முழுமையா பேச முடியல, போதும். இருந்தாலும் சில கருத்துக்களை நம்ம சொல்ல முடிந்தது. வேத வசனங்களை நாம் படிக்கிற பொழுது வேத வாக்கியங்களோடு வாக்கியங்கள் சம்மந்தப்படுத்தி காட்டுறோம், அது உண்மை. ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு சம்மந்தப்படுத்துகிறோம், அதுவும் சத்தியம். ஆனால் அவர் அங்கேயே சூழ்நிலையை சொல்லியிருக்கும் பொழுது இன்னொரு சூழ்நிலையை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. உதாரணமாக கல கலாத்தியர்ல ஒரு ஆறு ஒன்று ரெண்டு வசனத்துல விதமாய் சொல்றாரு. பொதுவாக சூழ்நிலை இல்லாத பொழுதுதான் நம்ம தேடணும், சூழ்நிலை இருக்கிற பொழுது தேடக்கூடாது. அது உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒருவர் ஆறு ரெண்டு இல்லைங்க, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இது அதுக்கான பாடல் இல்லைங்க. இது நம்ம புரிந்து கொள்வதற்கான ஒரு ஒத்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கம். ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமக்கிறதுன்னா நம்ம வந்து ஊழியக்காரன் சைக்கிளில் போகிறான், கார் வாங்கி கொடுங்கிறதா, இல்லை பைக் வாங்கி கொடுங்கன்றதா, அவன் இடம் இல்லாமல் இடம் இல்லாமல் மரத்தடியில் வேலை செய்கிறான், அதுக்கு அதை கொடுக்குன்னு சொல்கிறதா, இல்லை அவனுக்கு ஆடை வாங்கி கொடுங்கன்னு சொல்றதா, என்னதான் இங்கே சொல்றாரு? இங்க சூழ்நிலை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணுமா வேணாமா? எதை பத்தி சொல்லிட்டு வர்றாருன்னு நம்ம பார்க்கணுமா வேண்டாமா? இல்லை இதெல்லாம் விட்டுட்டு நம் நானா ஒரு சூழ்நிலையை உண்டாக்குனா வேத வசனத்தை நான் மாத்துறதாக இருக்காதா? இருக்கும். அப்ப என்ன சூழ்நிலை இங்க இருக்கு? சகோதரனே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகி நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோட அப்படிப்பட்டவனை சீர்படுத்த பண்ணுங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடி உன்னை குறித்து எச்சரிக்கையாரு. பாவத்தில் அல்லது குற்றத்தில் அகப்பட்ட ஒருவனை தேறின ஒருவன் சாந்தமுள்ள சகித்துக் கொள்ளக்கூடிய ஆவியோட சீர்பருந்த பண்றதான் ஒருத்தர் பாரத்தை ஒருத்தர் சுமக்கிறது. அவர் எப்படி நமக்கு பாரத்தை கொடுப்பாரு? அங்க ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, நீயும் சோதிக்கப்படாதபடி எச்சரிக்கையாரு. நம்மளை கோவப்படுத்தலாம், துன்புறுத்தலாம், தொல்லை கொடுக்கலாம், அடிக்கலாம், ரத்த வரத்தக்க தாக்கலாம். இதெல்லாம் தாங்கி அவர் நீ என்ன செய்ய வந்து அந்த குற்றத்திலிருந்து மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணு. இதுதான் சூழ்நிலைங்க. இப்ப சாராம்சம் சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது இல்லாத ஒன்றை போய் நம்ம வந்து இல்லைன்னா நீங்க வேற எதுக்காக கொண்டு போகலாம், இருக்கும்போது அங்கேயே இருக்கு. அப்படி ஏன்னா யோவான் ஐந்து என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நியாயத்தீர்ப்பு செய்யாம பிதா என்ன செஞ்சிருக்காருன்னா, குமாரனை கனம் பண்ணுவதற்காக என்ன செய்திருக்கிறார் என்றால் நியாயத்தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. நியாயத்தீர்ப்பு செய்கிற அதிகாரமும் கனம் பண்ணுவதற்கு என்ன வித்தியாசம் என்றால், அந்த வசனத்தை கொண்டுதான் நியாயம் தீர்க்க போறாரு. அப்ப வசனத்தை கொண்டு நியாயம் தீர்க்கிறபடினாலே அந்த அத்தனை வசனத்துக்கும் கீழ்ப்படிந்து அவர் நம்ம என்ன செய்யணும், கனப்படுத்தணும். அப்ப இப்படிதான் அந்த அதிகாரத்தை நம்ம ஏற்றுக்கொள்றோமே தவிர வேற ஒரு காட்சியை நான் அங்க பார்க்கல. கர்த்தருடைய தாசர்களே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நன்றி சகோதரர்களே.